அண்ட் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கழகத்தினுடைய மகளிரணி மேற்கு மண்டல மாநாட்டை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் நம்முடைய மேற்கு மண்டலத்துக்குட்பட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்குச்சாவடிக்கு பதினைந்து மகளிர் என ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மகளிர் பங்கு பெறக்கூடிய ஒரு எழுச்சி மிகு மாநாடாக கழகத்தினுடைய துணைப் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் போற்றுவதற்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவருடைய தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் மாண்பு முதலமைச்சர் கழகத் தலைவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார்கள் இந்த மேற்கு மண்டலத்துக்குட்பட்ட முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பங்கு பெறுவார் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மகளிரணி மாநாடாக அமைய இருக்கின்றன வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி கணக்கை மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்குவதற்கான ஒரு முன்னேற்பாடாக முன்னோட்டமாக இந்த மாநாட்டை நடத்துவதற்கான வாய்ப்பை முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றனர் நிச்சயம் மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை எ கோட்டையாக வரக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றன அரங்கம் முழுவதும் மகளிரை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள் அதில் இடம்பெறுவார்கள் புதிய திட்டங்களுக்கான அறிவிப்புகளும் முடிந்த திட்டங்களுக்கான திறப்பு விழா தொடக்க விழா எல்லாம் இருக்கும் இது இயக்கத்தினுடைய மாநாடு மகளிரணி மாநாடு ஏற்கனவே திருவண்ணாமலையில் எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞரன் செல்லும் துணை முதலமைச்சர்கள் இளைஞர்களுடைய மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்கம் என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள் அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மகளிரணி மாநாடு நடைபெற இருக்கின்றன எனவே அரசு நிகழ்ச்சியில் தான் புதிய திட்டங்கள்லாம் அறிவிப்புகள் இருக்கும்

நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டலத்திற்கு கூடிய அத்துணை நாடாளுமன்ற தொகுதிகளும் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணி முதலமைச்சர்கள் அறிவித்த வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெற்றார்கள் அதற்கு முன்பாக நடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றன அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட அத்துணை தொகுதிகளும் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் மகத்தான வெற்றியை பெறுவார்கள் நீங்க பொறுத்திருந்து பாருங்க யாரு யார் எந்த பகுதி யாருடைய கோட்டை என்பது